மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி எங்கள் பொண்ணு எங்கள் மருமகன் வந்திருக்காங்க. அவங்களுக்கு நாட்டுக்கோழி அடிச்சிருக்கோம். நாட்டுக்கோழி சமையல் அப்படிங்கிறத பற்றி எப்படி என்ன எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். நாட்டுக்கோழி குழம்பு நீங்கள்லாம் எப்படி வைப்பீங்களோ எனக்கு தெரியாது, நாங்கள் எப்படி வைப்போம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழி குழம்பு அப்படிங்கிறது கோழி நல்லா 1 கிலோ 2 கிலோவுக்கு தக்கன நல்லா அடித்து சுத்தம் பண்ணி அதை வந்து நீங்கள் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய், வெங்காயம், தக்காளி, தேங்காயை தனியாக அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி மூணையும் நல்லா வதக்குங்க. நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லாயிருக்கும். அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெய் வந்து ரைஸ் பிராண்ட் ஆயில் 100 எண்ணெய் ஊற்றுங்க. நாங்கள் வந்து இதான் ஊற்றுறோம், ரைஸ் பிராண்ட் ஆயில். இந்த ஆயில் ஊற்றுறோம். இந்த ஆயில்னால் நம்மளுக்கு ஃபேக்ட்டு நிற்காது, கொழுப்பு சத்து வராது. இந்த எண்ணெயில் நல்ல கொழுப்பை ஏற்றுக்கிறோம், கெட்ட கொழுப்பை ரிமூவ் பண்ணிடும் இந்த எண்ணெயோட வேல்யூ வந்து. அதனால் நாங்கள் இதான் யூஸ் பண்ணுறோம். இந்த எண்ணெய் ஊற்றிருக்கோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு இது மட்டும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிய விட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போடாதீங்க. பொரிஞ்ச பின்னாடி பச்சை கறியை அதில் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்காதீங்க, பச்சைக்கறியை அள்ளி வச்சுருங்க. பச்சைக்கறியை அள்ளி அப்படியே அந்த எண்ணெயில் போட்ட உடனேயே இந்த அரைச்சி வச்ச சாந்து எல்லாத்தையும் அதில் ஊற்றிருங்க. அந்த சாந்தை ஊற்றிட்டிங்கன்னா நல்லா சாந்தை ஊற்றி பச்சைக்கறியிலே இந்த மாதிரி குழம்பு கூட்டி வச்சுருங்க. மிளகாத்தூள் என்ன போடுவீங்க அப்படின்னா, நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாப்பொடி போடுவோம், நாங்களாக அரைச்ச மிளகாப்பொடி. அப்படி இல்லை அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு பொடியிலே வந்து அருணா அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனி நல்லாயிருக்கு. நாட்டுக்கோழி குழம்பு பொடி இது டேஸ்ட்டாகவும் இருக்குது, இது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், அதோட மிளகுத்தூள் போட்டு எவ்வளோ எவ்வளோ அரை அரை ஸ்பூன் போடணுமா ஒரு அரை ஸ்பூன் குழம்பு கறிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பெரும்பாலும் வீட்டு பொடி போடுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டு நல்லா கூட்டி வச்சுருங்க. குழம்பு பச்சைக்கறியாகவே கூட்டணும். கறி வந்து எண்ணெயில் வதங்கக்கூடாது. பச்சைக்கறியாக குழம்பு கூட்டிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குழம்ப கூட்டி வச்சிட்டிங்கன்னா அதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா நீங்கள் பாருங்கள், இந்த லெவலில் தான் சேர்த்துக்கிறணும். ஏன்னா குழம்பு வந்து மிச்சம் இருந்தால் மதியானம் நம்ம சூடு பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் வச்ச குழம்பு மதியம் மிச்சம் இருந்தால் சூடு பண்ணுற மாதிரி இருக்கும். சாயந்தரமாக சூடு பண்ணணும். இப்போ நீங்கள் இந்த புளி ஊற்றிக்கிட்டிங்கன்னா மதியம் சூடு பண்ண தேவையில்ல, நைட்டுக்கு மட்டும் சூடு பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ கோழியெல்லாம் அடித்தா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா சாப்பிடணும். பிள்ளைங்க வந்து நல்லா மனம் மாற பொழுதுக்கும் சாப்பிடணும். அந்த மாதிரி தான் நாங்கள்லாம் கோழி அடிப்போம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடும்போது கோழி குழம்பு வாசனை தானாக வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து ஊற்றிக்கோங்க. அதை கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்கிறக்கூடாது, சக்கை போடக்கூடாது. பால் மட்டும் ஊற்றிக்கிறணும். ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிச்சிச்சின்னா நம்மளுக்கு நாட்டு குழம்பு கொடி நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வந்து சூப்பு குடிக்கிறவங்களுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குடிச்சிக்கிறலாம். இதோட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றவங்களுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்கிறப்ப நாட்டுக்கோழி குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். நாங்கள் இன்றைக்கி நாட்டுக்கோழி சமையல் சாப்பிட போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி ஆகும். கரண்ட் இல்லை எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி, அதனால் இந்த மாதிரி இருக்குது. குழம்பு தான் கொதிக்குது பார்த்தீங்களா. சூப்பு வச்சு குடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் குழம்பா கறி சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்டுக்கலாம். நாட்டுக்கோழி குழம்பு யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வாங்க இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம். அவங்க யாருன்னு பார்த்துடலாமா? நாட்டுக்கோழி குழம்பு வச்ச இல்லத்தரசி இவங்க தான்.